வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா குழந்தைகளுக்கான ஒரு சத்தான ஒரு உணவு, அதுதான் பச்சை பயிறு அரிசியும் போட்டு ஒரு ஊத்தாப்பம் செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு அரிசி போட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஊற வச்ச பச்சை பயிறு அரிசியோட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் உப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். மாவை உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட வெங்காயம் பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை போட்டு நல்லா கலந்துக்கிடுவோம். நல்லா கேரட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா கலந்துக்கிடுங்க. மாவு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஊற்றி ஊற்றிடக்கூடாது. இந்த பதத்துக்கு இருக்கணும். இனி தோசைகளை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக எண்ணெய் தொடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து சின்னதாக ஊத்தாப்பம் சைஸில் ஊற்றிக்கலாம். ம் ஓகே, சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். மூடி வச்சு வேக வச்சுக்கிடுங்க. ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தாச்சு. சத்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது டின்னராகவும் எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் வந்து நிறைய புரோட்டீன் இருக்குது. இதே மாதிரி ஈஸியான ரெசிபி தான். பச்சை பயிரும் அரிசி இருந்தால் போதும், ரெண்டு பொருள் இருந்தால் போதும். குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்த்தியான சத்தான உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி வந்திருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.